ஹாய், கட் ஆயிடுச்சு.
ஹாய் மக்களே, வணக்கம். மழை நேரம், மழை டைம்ங்கனால கட் ஆயிருச்சு, டவர் கட் ஆயிருச்சு. So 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 sorry sorry.
So sorry. ஆ, என்னாச்சு? இது வெளியே தள்ளிடுச்சு கார்த்திகா. எப்படி கடிச்சு வச்சிருக்க கொசு.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
ம், ஆமாம்.
அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, லைக்கை போடுங்க.
இதுக்கு தான் சொன்னேன் சீக்கிரம் வாங்க. ஐயோ, சீக்கிரமாக வந்தாலும் அப்படி தான் பண்ணுது. என்ன பண்ண சொல்கிறேன்? மழை நேரமாக சும்மாவே டவர் இருக்காது. அதே இந்த ஜி இது வோடஃபோன்ல மழையில் டவரே கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை, நாங்கள் மலை மலை மேலெல்லாம் இல்லை, கொஞ்சம் அவுட் ஆஃப் கிராமத்தில் தான் இருக்கோம். பட் ஆனால் இங்கே மழையெல்லாம் கிடையாது.
திமிரு பார்த்தியா? அண்ணா பாட்டு பாடு.
இல்லை கார்த்திகா, பாடுற மனநிலை நாளும் கிழமையும் இரவும் பகலும் எட்டும் தூரம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும்.
ஏம்மா யூசுப் காசு கொடுக்கவே இல்லையா?
இல்லையே, அவன் எல்லாம் இருந்தா அந்த பதினஞ்சாயிரத்துக்கு தானே போராடி இப்போ மூணு நாளாக வீட்டு வாசலுக்கு வராமல் அங்கே போய் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். அவன் ஒரு புரிய இதில் வேற லைவ்ல வேறு பேச முடியாது. வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. அந்த பதினஞ்சாயிரம் பிரச்சனையை முடிச்சாதான் நான் ஃப்ரீயாக வேலை செய்ய முடியும்.
ம்,
அவன் ஒய்ஃப் வேறு பேச மாட்டேதான்.
சரி சரி, லைவ்ல என்ன சொல்கிறா? அது சத்தியம்மா. சரி, ஹாய். புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க.
ம்,
ஆனால் ஃபேன் போட கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம், கொசு கடிக்குது.
இது பத்து முடிஞ்சிருச்சா?
முடிய போகுது.
டிவிக்கே போடணும். இந்த ஜெமினி என்னாச்சு? எல்லார்கிட்டயும் பேசுகிறேன்னு சொல்கிற. அவன் அவன் இவன்கிட்ட கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் பண்ண போகிறேன். எதுவும் பேசாமல் அவன்கிட்ட பேசுகிற இவன்கிட்ட பேசுகிறேன்னு என்கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிற சொல்லிட்டு இருக்கு. ஹாய் விநாயகம், வேலாயுதம். ம் திமிர பத்தியா? அம்மா குளிருது. சரி ஃபேனு போட்டா. ஐயோ, கொசு வேற. என்னாச்சு தலைவலிக்கு? நல்லா தானே? ஆமா. ஆ நல்லா இருக்கிறோம். அசாத் சல்யூட் ப்ரோ. அண்ணா சிரிப்பு வருது, எப்படி எல்லாம் பண்ணாத. ஐயோ கடவுள்.
நடிப்பு அரக்கன் வாசுவார். Jose, hi Jose. புதுசாக நம்ம சேனலுக்கு வராங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. போதும் ப்ரோ, சிரிப்பு அடக்க முடியல. அண்ணா எதுக்கு கண்ணாடி போட்டிருக்க? கண்ணு தெரியாதா? கண்ணு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. லூசு அண்ணா, போதும் சிட் பண்ணு. ஐயோ, கடவுளே. இது Kanyakumari Jose. Hi Jose bro, எப்படி இருக்கீங்க? புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, சூப்பர் சாட்டிற்கு ஹெல்ப் பண்ணுங்க. சபரி, நாங்கள் வந்து சென்னை தான், சொந்த ஊர் மதுரை. ஜெமினி இருக்கியா? லைக் போட்டுட்டேன், பேசாம உட்காருங்க ப்ரோ. கால் வலிக்க போதுமா? கோல்டன் பீச் தான் பிடிக்கும். சதீஷ், ஹாய் சதீஷ். அக்கா அண்ணா ஏன் இப்படி பண்ணுது? பப்புமா வா வா.
ஆ.
ஏன் ஃபேன் எடுத்து குளிருது. ஃபேன் போட்டாலும் போடலன்னா கொசு ரொம்ப கடிக்குது. ஹாய் சதீஷ் ப்ரோ, என்ன டியூட்டி முடிஞ்சிடுச்சா? இல்லை இல்லை, ஸ்பெஷல் லைவ்ல இல்லை. கார்த்திக், தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லுங்க ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னிலம் போக்கிட சொல்லுங்க ஜெய் ஹிந்த்.
ஆமாம், ராஜு துரை, சதீஷ். எந்த சதீஷ் நீங்க? நம்ம லைவ் போடுவாரு அந்த சதீஷ் தான். Karthik ambulance driver. சொல்லுங்க சதீஷ், சாப்பிட்டீங்களா? டிபிஎன் மாத்திட்டீங்க. ஆ, நாங்கள் நல்லா இருக்கிறோம் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் கார்த்திகா. நீங்கள்? சும்மா தான் மாற்றிங்க. சதீஷ், திருச்சி சார்னாலே பார்ப்பீங்களா? இல்லை கார்த்திகா. கார்த்திகா டைரெக்டாக கேட்கலாமா? ஓகே சதீஷ். அக்கா அவரை உட்கார சொல்லுங்க. எப்பா நீ உட்காரு, அவங்களுக்கு கால் வலிக்குது, உட்காரு. ம், பார்த்து. என்ன சாப்பிட்டீங்க சதீஷ்? தூங்குனீங்களா நீங்க?
அழகு கண்ணாடி.
தமிழ தமிழரசனா hi Anu, hi Anu. Cotton world hi cotton world, எப்படி இருக்கீங்க? புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க எல்லாரும். சூப்பர் சாட் இருக்கு, ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு தோசை வந்து ஜான்சன் தலைவர் டயர்டாக்கி விட்டார். Okay okay Satish.
Okay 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 okay. யாருப்பா என்னை கலாய்ச்சது?
யார் அது கலாய்ச்சது?
ஆ
யாருப்பா அது கலாய்ச்சது?
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
ம்.
ஒரு பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கேடி மகுடம், வர தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். நீ தங்கக்குட்டி சிங்கக்குட்டி தன்னத்தான் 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 தத்தத்தான்.
கார்ட்டூன் நான் விரதம் சதீஷ். ஹாய் மணி தமிழ் மூவிஸ், எப்படி இருக்கீங்க? வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே கார்த்திகா. ஜெமினி ப்ரோ இருக்கீங்களா?
வெட் நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. என் பேரை சொல்லி பட்டி தொட்டி
நல்லா இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கும்.
நீ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறோம். நீங்க புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா
ம். ஜெமினிக்கு நான் வாண்டடா.
ம் இது சித்தி அதை பிளாக் பண்ணுங்க, பேட் கமெண்ட் போடுறான். பாப்பா கமெண்ட் போடாத பொறுக்கி. Gokul hi Gokul.
Hi Gokul, வணக்கம்.
Climb gaming hi gaming.
வெற்றி Tamil வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
Vicky Vishnu.
நம்ம சேனல்ல ஒரு சூப்பர் சாட்டுன்னு ஆப்ஷன் இருக்கு.
Mani bro அண்ணா நைட் டியூட்டியா? மணி தமிழ் மூவ்ஸ் செட்டிங்ஸில் போய் பிளாக் பண்ணுங்க. ஆ சரி சரிங்க ப்ரோ.
சூப்பர் சாட்டு தெரியாதவங்க ஜிபே நம்பர்ல ஹெல்ப் பண்ணலாம்.
வினோத் வினோத் கண்ணன்.
ஜிபே நம்பர்ல கூட நீங்க உதவி பண்ணலாம்.
மயக்கமா கலக்கமா மனதில் குழப்பமா அண்ணா சாங் பாடுங்க.
யார் அது?
சதீஷ் பேசுங்க. அப்புறம்
மயக்கமா
தூக்கமே வராதா? மணி தமிழ் மூவிஸ் நியூ ஹோம். ஆமாம், புது வீடு தான். இப்போதான் வரேன்.
மயக்கமா
எங்கே போயிட்டீங்க அதுக்குள்ளேயே?
தயக்கமா
என்கிட்ட பேசுனா பேசுவேன், நான் யாரையும் தேடி பேச மாட்டேன்.
மனதிலே குழப்பமா
நல்லா இருக்கு வீடு. ஓட் ஓட்டு வீடு தான்.
வாழ்விலே கலக்கமா மயக்கமா தயக்கமா
நீ எதுக்கு நைட்டில் கத்திட்டு இருக்க?
வாழ்விலே நடுக்கமா.
என்னாச்சு அக்கா அண்ணாவுக்கு? அண்ணாவுக்கா? லூசு. சரி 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 ப்ரோ பேசு ப்ரோ. அப்புறம் அவ்வளோதான், மைண்ட் அதெல்லாம் பிள பிளர் ஆகிடுமா?
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எங்க சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சூப்பர் சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க.
ம் ஆமாம். நான் நைட் டியூட்டியா மணி தமிழ் மூவிஸ்?
ஆட்ஸ் வருது இப்போ உங்கள் யூடியூப் சேனல். ஆ ஆமாம், ஃபஸ்ட்டு வராமல் இருந்துச்சு.
ம்
ஆடு வருதுன்றாரு. என்னது அண்ணா டான்ஸ் ஆடாமல் இருக்கீங்களா? அண்ணா என்ன டான்ஸ் இன்னும் போடலை? டான்ஸ் போடு அண்ணா. ம்.
என்னப்பா எந்திரிச்சு நின்று இருந்தா உட்காருன்றீங்க?
Dharmaraj.
Hi Dharmaraj,
Saturday Sunday leave office அப்படியா? விக்கி விக்கி ஹாய் விக்கி.
வணக்கம் விக்கி. நம்ம சேனலை லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் சாட் தெரியாதவங்க ஜிபே நம்பர்ல கூட உதவி பண்ணலாம்.
விக்கி என்னது ரம்யா? ம் வர முடியல ப்ரோ. சேகர். இல்லை இல்லை, அவங்க படிக்க மாட்டாங்க.
வெற்றி தமிழ் சேனலா தொடர்ந்து பாருங்க.
ஆ சாப்பிட்டாச்சு மணி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
சுதா ராணி, உங்கள் பேர் வைகராஜா. ஆ ஓகே ஓகே ப்ரோ, போங்க போங்க.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க.
ஆ சரி. ம் சதீஷ் ப்ரோ பாய்.
பாய்.
போயிட்டு வாங்க சதீஷ், தூங்குங்க. Good night. தூங்க மாட்டீங்களா? தூங்கணும்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.